உணவே மருந்து. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ராஜஸ்தான் ஸ்டைலில் கம்பும் அதுக்கப்புறம் சர்க்கரையும் வச்சு இது ராபடி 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 தண்ணி மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என் கூட ஒரு ராஜஸ்தான் ஆண்டி இருக்காங்க, அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன், அதில் நம்ம கம்பு போட்டுடலாம். இதை நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இன்னும் இதுக்கு பேர் பாஜ்ரான்னு சொல்லுவாங்க ராஜஸ்தானில். நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. ஆ ஓகேயா, கொஞ்சமாக கீ போட்டுக்கலாம்.
डाल दो।
இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா நெய்யிலே வறுத்து எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பரான மணம் வருது. குஷ்பு ஆ ஓகே, தண்ணி போட்டுற வேண்டிதான்.
हो गई। राबड़ा बन गया है।
ம் நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி விடணும். ம் சர்க்கரை போட்டு நல்லா கிண்டி விட வேண்டியதான்.
इसको ऐसे गरम गरम पी लो,
ம்
थाली में पियो, कटोरी में पियो, कुछ में भी पी लो।
ம்
बस इतना ही पानी डालना है, अब नहीं डालना है, है ना।
ஆ ஆ
निकल जाए ना तो इसको उतार लेना है,
हाँ ठीक है।
वो हो जाएगी, ठंड निकल जाएगी।
हाँ
रोज पिएगा तो बहुत अच्छी लगेगी।
ம் சூப்பரான ராபடி ரெடி ஆயிடுச்சு, தண்ணி மாதிரி. இது இவங்க ராஜஸ்தானில் ரொம்ப குளிராக இருக்கிற டைமில் இதை அதிகமாக பண்ணுவாங்களாம். நல்லா சூப்பராக இருக்குது, ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு நல்ல சூடு கொடுக்குமா, சளி பிடிக்கிறதெல்லாம் கம்மியாகும்னு சொல்கிறாங்க.